நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது LINA TALKIES.
எம்ஜிஆர் திரைப்படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் தமிழ் திரையுலகின் உச்ச நட்சத்திரமாக திகழ்ந்தவர் தியாகராஜ பாகவதர். எம்ஜிஆர் மீது அன்பு கொண்டிருந்தவர் தியாகராஜ பாகவதர். எம்ஜிஆருக்கும் பாகவதர் மீது மதிப்பும் மரியாதையும் அன்பும் உண்டு. பாகவதருடன் அசோக்குமார், ராஜமுக்தி ஆகிய படங்களிலும் பாகவதரின் போட்டியாளரான PU சின்னப்பாவுடன் ரத்னகுமார் படத்திலும் நடித்துள்ள பெருமை எம்ஜிஆருக்கு மட்டுமே உண்டு. எம்ஜிஆர் நடித்த 8வது படம் அசோக்குமார். 1941ஆம் ஆண்டு வெளியான இந்த படத்தில் கதாநாயகன் குணாலனாக தியாகராஜ பாகவதர் நடித்திருந்தார். அந்த படத்தில் தளபதி மகேந்திரன் வேடத்தில் எம்ஜிஆர் நடித்திருந்தார். அந்த வாய்ப்பை எம்ஜிஆருக்கு வாங்கி கொடுத்தது பாகவதர்தான். படத்தின் ஒரு காட்சியில் மன்னர் அசோகரின் உத்தரவுப்படி தியாகராஜ பாகவதரின் கண்களை தளபதியாக நடிக்கும் எம்ஜிஆர் பழுக்க காய்ச்சிய கம்பியால் குத்தி குருடாக்க வேண்டும். படப்பிடிப்பின் போது கம்பியை கையில் பிடித்தபடி பாகவதரை நெருங்கிய எம்ஜிஆர் அப்படியே தயங்கி நின்றுவிட்டார். கட் சொன்ன இயக்குனர் ராஜா சந்திரசேகர் காரணம் கேட்டார். நடிப்புதான் என்றாலும் கூட தான் மதிப்பும் மரியாதையும் அன்பும் வைத்திருக்கும் பாகவதரின் கண்களை குருடாக்குவது போல தன்னால் நடிக்க இயலவில்லை என தயங்கி தயங்கி கூறினார் எம்ஜிஆர். தியாகராஜ பாகவதரும் எவ்வளவோ சமாதானம் சொல்லியும் எம்ஜிஆர் அப்படி நடிக்க மறுத்துவிட்டார். எம்ஜிஆரின் பிடிவாதத்தால் பின்னர் அந்த காட்சி மாற்றி படம் பிடிக்கப்பட்டது. அதாவது கையில் கம்பியுடன் பாகவதரை எம்ஜிஆர் நெருங்கும்போது நிரபராதியான தனக்கு தண்டனை வழங்கப்படுவதால் ஆவேசமடைந்த பாகவதர் அந்த கம்பியை எம்ஜிஆரின் கைகளில் இருந்து பிடுங்கி தானே தனது கண்களை குத்தி குருடாக்கிக் கொள்வது போல காட்சி மாற்றப்பட்டது. அதற்கேற்ப பாகவதர் தன் கண்களை தானே குத்திக் கொள்வது போல காட்சி படமாக்கப்பட்டது. தனக்கு பட வாய்ப்பு போனாலும் பரவாயில்லை, பாகவதரை காயப்படுத்துவது போல நடிக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார் எம்ஜிஆர்.